தாமரை சின்னம்மா மறந்துடாதீங்க.
இதுக்கு முன்னாடி யாருக்கும் போட்டிருப்பீங்க, மாற்றம் வந்துச்சா இல்லையா? ஆனா மோடி இருக்கிறார், நாட்டோட பிரதமரோட இருக்கிற சின்னத்துல நான் நிக்கிறேன், கட்சியில இருக்கு.
நம்பிதாப்பா நாங்க போடுறோம்.
சரி,
யாருமே எதுவுமே செய்ய மாட்டுறாங்கப்பா.
எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க.
கொடுங்க.
இங்க பாரு, ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்து பாத்துங்க. ஒரே நபருக்கு ரெண்டு முறை கொடுத்துட்டீங்க. ஒரு பெண்ணுக்கு கொடுத்து பாருங்க. இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல நம்ம சிதம்பரத்துல ஒரு பெண்ணு வந்தது இல்ல. நிச்சயமா நான் மாற்றத்தை தரேன்.
சரிம்மா, கண்டிப்பா செய்யறேன். கண்டிப்பா கண்டிப்பா.
பிளீஸ் டாமா, டேக் கேர். எத்தனை மாசம்? Take care. Scan முடிச்சிட்டீங்களா? Fifth month scan. வணக்கம். நம்ம சிதம்பரத்துல மழை காலத்துல அதிகப்படியான வெள்ளங்கள் வருகிறது, சேதாரங்கள் ஏற்படுகிறது. ஆனா விவசாயத்திற்கு மழைதான் தேவைப்படும். அப்போ அந்த மழை நேர காலத்துல தண்ணிகள்லாம் வீணா போய் கடல்ல கலந்துட்டு இருக்கு. கொள்ளிடத்துல அணையை கட்டுவோம். வாக்களிங்க பாரதிய ஜனதா கட்சி, தாமரை சின்னத்தில். கங்கை கொண்ட சோழபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுக்கு உரிமையாளர் நம்மளோட எவ்வளவு பெரிய பாரம்பரிய சின்னமா இருக்கு நம்மளுடைய ராஜேந்திர சோழன் ஐயா. ராஜேந்திர சோழனுக்கு நிச்சயமாக சிலை எடுக்கப்படும் அரியலூர் சட்டத்திட்டம் உட்பட்டு. வணக்கம் சிதம்பர பாராளுமன்ற மக்களே, வாக்காளர் பெருமக்களே, ரெடியா இருங்க. இன்னும் ரெடியா இல்லையா? எங்க போகுதுன்னு கேக்குறீங்களா? நம்ம தில்லை நடராஜருடைய அருள் வாங்கிட்டோம். அடுத்ததா குழந்தை ராமர் அயோத்திக்கு போக போறோம். அது மட்டும் இல்ல, கிருஷ்ணர் பிறந்த மதுராக்கு நாம போக போறோம். இன்னொரு விஷயமா சொல்ல போறேன், கேட்டுக்குங்க. உலக அதிசயமான தாஜ்மஹாலுக்கு கூட்டிட்டு போறேன். யோசிச்சு பாருங்க, ஐநூறு ரூபாய் வேணுமா இல்ல ஆன்மீக சுற்றுலா வேணுமா? இறைவனோட பக்தியை பெறலாம். ஓட் ஃபார் பிஜேபி. தாமரைக்கு ஓட்டு போடுங்க. chidambaram பாராளுமன்ற மக்களுக்கு வணக்கம். வாக்காளர் பெருமக்களே, காட்டுமன்னார் கோயில்ல ஒரு சிறப்பம்சம் இருக்கு, பிரம்பு. இந்த பிரம்பு தொழிலை நம்ம இன்னும் ஊக்குவிக்கும் விதமா தொழிற்சாலைகள் கொண்டு வர போறோம். சிதம்பரத்துல ஒரு ஸ்பெஷல் இருக்கு, மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூ அதிகப்படியா கொள்முதல் ஆகுறது நம்மளுடைய சிதம்பரத்திலையும் புவனகிரியிலும். ஆனா அதுக்காக எந்த ஒரு சிறப்பான ஒரு அட்டென்ஷன் கொடுக்கவே இல்லை. நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன், மல்லிகைப்பூ கொள்முதல் அதிகமாக இந்த இடத்துல பர்ஃபியூம், that is send தொழிற்சாலையை கொண்டுட்டு வர சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன். நம்ம கடலூர் மாவட்டத்துல மிகப்பெரிய ஏரி இருக்கு, வீராண ஏரி. நீர் இருக்கா? இல்ல. தூர்வாரம், தூர்வார என்னுடைய பொறுப்பா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் ஏக்கருக்கு நம்மளோட நீர் பாசனம் தேவைப்படுகிறது. வீராண ஏரியை தூர்வாருங்க, நீர் பாசனத்துக்காக நீரை சேமித்து கொடுங்க. மறக்காம தாமரை சின்னத்தில் வாக்களிங்க.